துளசிக்கு அன்புக்கு நடக்கிற வெத்தலை பாக்கு மாத்திரை ஃபங்க்ஷனில் நான் துளசியை கல்யாணம் பண்ணிக்க முடியாது, வேறு பொண்ணை லவ் பண்ணுறேன், அவளை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு அன்பு சொல்கிறாரு. இதை கேட்டு அவங்க அம்மா ரொம்பவே கோவப்படுறாங்க. நீ யாரை லவ் பண்ணாலும் துளசியை தாண்டா கல்யாணம் பண்ணிக்கணும், என் அண்ணன் பொண்ணு தான் என் வீட்டு மருமகளாக வரணும், இதில் எந்த மாற்றமும் இல்லை, நான் சொல்கிறதான் முடிவுன்னு அவங்க சொல்கிறாங்க. கோவத்தில் அன்புவோட அம்மா அன்பு சட்டையை பிடிச்சி இழுத்து அடிக்கிறாங்க. அப்போ அவங்க மாமா வந்து தடுக்கிறாரு. யாரும் எங்கள் பக்கத்தில் வராதீங்க, இவன் என்ன சொன்னாலும் துளசி கழுத்தில் தான் தாலி கட்டணும்னு அவங்க அம்மா கோவமாக சொல்ல, அப்போது ஆனந்தி வந்து தடுக்கிறாங்க. அவரை ஏன் அடிக்கிறீங்க, அவரை விடுங்க அப்படின்னு சொல்ல, நீ யாரடி என் குடும்ப விஷயத்தில் வந்து தலையிடுறது, ஒழுங்கா இங்கேருந்து கிளம்பி போயிரு, நான் இவனை கேட்க தான் செய்வேன்னு சொல்ல, அவளை ஒன்றும் சொல்லாதீங்கம்மா, நான் ஆனந்தியை தான் லவ் பண்ணுறேன், ஆனந்தியை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு அன்பு எல்லாரும் முன்னாடியும் உறக்க சொல்கிறாரு. இதை கேட்ட அன்புவோட அம்மா அதிர்ச்சி ஆகிறாங்க. விடுமா, இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், சின்னஞ்சிரிசுங்க, சந்தோஷமாக இருந்துட்டு போட்டுன்னு சொல்ல, அண்ணன் இவங்களை நான் எப்போவுமே ஒன்று சேர்த்து வைக்க மாட்டேன், இவன் ஆனந்தி கழுத்தில் தாலி கட்டவும் விட மாட்டேன், எனக்கு மருமக உங்கள் பொண்ணு துளசி தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது வெளியில் நிற்கும் மகேஷ் அங்கே வர்றாரு. ஆனால் தன்னோட முடிவில் பிடிவாதமாக இருக்கும் அன்பு, நான் ஆனந்தியை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்ல கோவமாக அங்கேருந்து அன்புவோட அம்மா கிளம்பி போகிறாங்க. இனிமேல் நீ வீட்டுக்கு வரக்கூடாது, நீ என் பையனும் இல்லை சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போக ஆனந்தியை கூட்டிகிட்டு அன்பு கோயிலிருந்து தனியாக கிளம்பி போகிறாரு.